நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பலமுறை புகார் மனு கொடுத்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் ஆட்சியரிடம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனு ஒன்று அளித்தனர்.
பண்ருட்டி வட்டம் கொஞ்சிக்குப்பம் கிராமத்தில் குடியிருந்து வருகிறேன். எங்கள் அப்பா பேர் ராஜகோபால். ராஜகோபால் மகன் தெய்வகண்ணு ஆகினான். பண்ருட்டி வள்ளூர் மெயின் ரோட்டில் பஞ்சுக்குப்பம் ஐநா கோயில் எதிரில் 73 சென்ட் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்துல வந்து தென்புறமாக மாமரம், பழ மரம், புளிய மரம், பூச மரம், தேக்க மரம்லாம் வச்சு அனுபவிச்சு வந்தேன். அது 40 மரத்தில் 30 மரத்தை 4 முறையாக வெட்டிட்டாங்க. இப்போ நாலாவது முறையாக எங்கள் வீட்டுக்காரங்க இறந்த டைமில் பார்த்து ஒரு 4 மரத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. அது இரவோட இரவா. அது சம்மந்தமாக சிடிபியில் கடலூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்தேன். மனு கொடுத்து இந்த நிலம் இதுவே வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே ஸ்டேட்டஸ்கோ ஆர்டர் இருக்குது. அந்த ஸ்டேட்டஸ்கோ ஆர்டர் இருந்தும் அவங்க மரத்தை வெட்டின்னு இருக்காங்கன்னு சொல்லி இறந்த நேரத்தில் பக்கத்து நிலத்துக்காரராகி பால்ற அம்மா, அபிராம, பவானி, பரசுராம் ஆகிய 4 பேரும் சேர்ந்து கொண்டு இரவு நேரத்தில் 2 லட்ச ரூபா போருமான மரத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. இது சம்மந்தம் கேட்டதற்கு 4 பேரும் ஒன்றா கூடி உன்னை கொலை பண்ணிடுவேன், குத்திடுவேன், குடலை இழுத்துருவேன், வெட்டி கொலை பண்ணிடுவேன், இந்த ஊர்லேயே இருக்க முடியாது அப்படின்னு என்னை மிரட்டினாங்க. இது சம்மந்தமாக கடலூர் மாவட்டத்தில் சிடிபியில் மனு கொடுத்தேன். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்ததுலேருந்து காவல்துறைக்கும் கடம்பூர் காவல் நிலையத்திற்கும் மனு கொடுத்தேன். 4 முறை மனு கொடுத்துட்டேன். 4 முறை மனு கொடுத்துமே நடவடிக்கை எடுக்கல. கூட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 4 நட நடந்தேன். 4 நட நடந்தோம், பலன் இல்லாமல் நீ எழுதி சமாதானம் கொடுத்துட்டு போய் இனிமேல் வெட்ட மாட்டாங்க, உங்களை பார்த்துக்கிறேன் போய் அப்படின்றாங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை இதுவரையும் எடுக்கல. ஆனால் தமிழக அரசு மூலமும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் மூலமும் நடவடிக்கை எடுத்து அவர் மேலே அரசு நடவடிக்கை எடுத்து குற்ற பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து கைது செய்யுமாறு.